Marmakkuzhal.
அழகிய தெய்வத்தாய் நிலமே என்றென்றும் உன்னடியே. அழகிய தெய்வத்தாய் நிலமே என்றென்றும் உன்னடியே. தலை சாய்ந்து நாம் வணங்கிடுவோம் நம் வாழ்வு உன் கையிலே. உன்னை போற்றி நாம் தொழுதிடுவோம் நம் வாழ்வு உன் கையிலே.
உயிர் மூச்சும் பேச்சும் வாழ்வும் வளமும்
அழகிய என்றென்றும் உன்னடியே. யார் யாரோ வாழ்ந்திட்ட மண்ணில் நாம் வாழ வழி இல்லையே. வாழ்விங்கே பாழ்பற்றி போகுதே, வழி சொல்ல யார் இல்லையே.
ஏன் என்ற கேள்வி இங்கு யார் சொல்லும் பதிலோ? தேன் என்ற சொல்லில் தமிழ் தாய் தந்த சுகமோ? இதரி நிரித நிச பனிச பசனி பமரி மசரி நிசரி மரி மப மனி பம ப. ஆனந்தம் பொங்கிடும் மோனத்தின் எழிலொன்று காண கண்ணாயிரமோ.
வண்ணத்தேனூறும் காதல் சுகம் இங்கு யாரோடு யாரோ.
எல்லாம் முன்னால தான் பார்.
அக்கா இதுக்கு ஹாஸ்பிட்டல் சும்மா சத்தம் போடாம இருவாப்பா.
அப்பாவுக்கு மட்டுமே இது நடக்கட்டும் தெரியும், சொல்லிட்டேன். சுதா எனியா சொல்லுங்காரு.
என்னக்கா எல்லாத்துக்கும் என்ன சாட்டிட்டு இருக்கிற? அப்பா வரையில போய் விழுந்தாங்க நான் என்ன செய்யறது?
அவர் வெறியில போய் விழுந்தது ஓகே, ஆனால் ஏன் குடிச்சவர்? எல்லாம் உண்டு பிரச்சனால தானே.
அது எனக்கும் தெரியுமாக்கா. நான் என்ன வேணுமெண்டு செய்கிறேன்? நான் அப்பா இதுக்கு போய் என் குடிக்கணும்? பாரு இப்போ தலையில பெரிய காயம். பாவம் அப்பா.
பாவம்னு சொல்லிப்பட்டு தெரியாத இனியாவது அவ எல்லாத்தையும் விட்டு ஒழுங்காரு. எல்லாமே நீ உண்ட கையெல்லாம் இருக்கு.
என் கையில் ஒன்றும் இல்லையக்கா. உனக்கு நான் என்ன சொன்னாலும் விளங்காது. எந்த பக்கம் இந்த ஒருக்கா யோசிச்சுப்பார். இது ஒரு ஆக்சிடென்ட், அதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது. அப்பா கூட்டிக்க கூடாதுன்னு நான் எத்தனை தான் சொல்கிறேன். நான் அப்புறம் ஏன் போனவர்?
உன்னோட காய்ச்சா வீணா சண்டை தான் வரும். விடு வா, அப்பா ஒழும்பிட்டு போய் பார்ப்போம்.
ம், ஆ, ஆ, ம், ம், ஓ, ஆ, ஆ. என்ன நடந்தது? நான் ஏன் ஆஸ்பத்திரியில் இருக்கிறேன்? ஓ.
அப்பா உங்களுக்கு ஒன்றும் இல்லையப்பா, சின்ன காயம்தான்.
என்ன செய்தப்பா? அப்பா என்ன பயலாம் இருக்கா?
அப்பா என்னப்பா கதைங்கோவன் என்ன செய்தப்பா?
ஒருவேளை நாங்கள் கதைக்க விளங்கலையோடி.
இல்லையக்கா அப்படி இருக்காது. அவர் ஏதோ கணக்கு யோசிக்கிறார் போல இருக்கு.
அப்பா அப்பா,
நான் எப்படி ஆஸ்பத்திரிக்கு வந்திருப்பேன்? தலையில் கட்டு போட்டு கிடக்கு. என்ன நடந்திருக்கும்?
அப்பா கதைங்கோப்பா.
ஆ, என்ன? தலையெல்லாம் பாரமாக கிடக்கு உள்ள. ஏதோ எல்லாம் மறந்த மாதிரி போயிட்டு கிடக்கு. நான் ஒரு புது உலகத்தில் இருக்கிற மாதிரி கிடக்கு. எனக்கு என்ன நடந்தது? பிள்ளைகள், நீங்கள் நல்லா வளர்ந்துட்டீர்கள் என்ன?
என்ன நடந்த அப்பாக்கு? ஏன் இப்படி கதைக்கிறார்?
சரி பிள்ளைகள், போவோம். யோசிச்சு கொண்டிருந்த என்ன பிரயோஜனம்? அப்பா கொண்டும் இல்லை தானே. ம்,
என்ன அப்பா உளர்றார்? என்ன நடந்தது அப்பாக்கு?
அது சரி. மூத்த விலங்கு வீட்டில் இருந்து சமைச்சோண்டு இருக்கிறாளோ? ஆளு பாக்கில கிடக்கு. புள்ள சுதா, காசை கட்டி போட்டு வா. எப்படியும் இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபா வரும். பார்த்து கட்டி போட்டு வாருங்கோ.
என்னக்கா அப்பா ஒரு மாதிரி கதைக்கிறார்? அக்கா ஒரு விஷயத்தை கவனிச்சினியா?
என்னடி
அப்பாவில் ஏதோ வித்தியாசம் தெரியுது.
உனக்கு விசர்?
அக்கா அப்பா காசு கூட வருமண்டில்ல சொன்னவர்.
ஓமடி, அதுக்கு இப்ப என்ன?
அப்படியேண்டா அப்பா நார்மல் ஆயிட்டார்.
எப்படி சொல்ற?
பின்ன முந்தியனா நூறு இருநூறு வருமான்னு சொல்லுவார், இப்போ இருபதாயிரம் வருமான்னு சொல்றார். அதை விட அக்கா வேற ரெண்டு கேட்கிறார்.
ஓமடி என்ன, எங்களும் ஏதோ புதுசாக பார்த்த மாதிரி இல்லை பார்த்தவர். அது இருக்கடி, நான் போய் காசு கட்டிட்டு வரேன்.
ம்.
என்னண்ணா அவசரமாக கூப்பிடுங்க, சிக்கலா?
ஒரு ஆளை தூக்கணும்,
தூக்கி
தூக்கி கொஞ்சம் கதைக்கணும்.
அவ்வளோதானோ?
கதைச்சு பார்ப்போம். எங்கட வழிக்கு வந்தால் ஓகே, இல்லாட்டி மூன்றோடு சேர்த்து நாளாக்க வேண்டியதுதான்.
என்னண்ணா கொலையா?
என்ன கொலையா? ஏன் அனுபவம் இல்லையா? புதுசா நீ?
அப்படி இல்லைன்னா ரிஸ்காக இருந்துட போகுது.
என்ன ரிஸ்க்கு? அன்னைக்கு எவ்வளோ தொழினீங்க, இன்னைக்கு இப்போ பேக் அடிக்கிறீங்க.
ஆ அதான் உங்களோட வலது கை இருக்காரு கொள்ளுப்பட்டி சமைந்த, அவரை வச்சு செய்யுங்க, நல்லா செய்வார்.
என்ன கருணா சார், அவங்கள்ட்ட பொடியன் மாதிரி இப்படி வாழ்ந்து போயிருக்காங்க. நான் இறங்குவா இப்படி இப்படி அன்றைக்கெல்லாம் முடிப்பேன்.
டேய் டேய் ஏண்டா எந்த நிலைமை தெரியாம விளையாடி கொண்டிருக்கீங்க? நீங்கள் எல்லாருமே எனக்கு வேலை செய்யணும். நீ ஒரு வேலை செஞ்சா நீ ஒரு வேலை செய்யணும். எல்லாருக்கும் வேலை இருக்கு. பழைய கருணாவா திரும்ப மாற வேண்டிய நேரம் வந்துருக்கு. கொஞ்ச நாளைக்கு வேஷத்தை மாற்ற வேண்டியதுதான்.
என்னண்ணா சிக்கலா?
உங்களோட பஸ்ஸில் ஒருத்தன் காய வச்சிருக்கேன், அதுவும் ஒரு சின்ன பொடியன்.
என்னண்ணா சொல்கிறீங்க?
சின்னபடி என்ன? யார் அந்த சாந்தின தம்பியோ?
கருணாண்டா உனக்கு என்ன தெரியும்?
கருணாசேகரன்டா ஏரியாவில் பெரிய கை, நல்லா அரசியல் செய்யக்கூடிய ஆள், வட்டிக்கு விடுறவர், ஓட்டு மாட்டு செய்கிறார்.
ஈஸியாக பட்டியலம் அடிப்பார், யாரையும் பாவம் பார்க்க மாட்டார்.
விட்ற, ஓவரா போலாதேங்க, ஒரு மாதிரி இருக்குது. பத்து வருஷத்துக்கு முதல் கருணா எப்படி? யாராவது சொல்லுங்க பாப்போம்.
அண்ணன் நீங்கள் யாழ்ப்பாணம் வந்து ரெண்டு வருஷம் தானே ஆகுது. அதுக்கு முதல் எங்கே என்ன செஞ்சீங்கன்னு யாருக்கு என்ன தெரியும்? அதுக்கு என்ன இப்போ?
டேய், நீ இப்போ பார்க்குற கருணா நல்ல ஸ்டேட்டஸோட நீட்டாக ரவுடித்தனம் பண்ணுறவன். ஆனால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ரங்கி செய்கிற லோக்கல் தான். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஏரியாவில் இருப்பேன், செய்யாத தொழிலே இல்லை. வாட்டுவான் குடு படு என்று எல்லாத்தையும் செய்தவன்.
இப்போ வெள்ளையும் சொல்லையுமா தெரிகிறேன். இப்போ நானே மறந்த பழைய ஹிஸ்டரி எல்லாத்தையும் ஒருத்தர் நோண்டிட்டு போயிட்டான்.
என்னென்ன சொல்றீங்க? யார் அவன்?
மட்டக்களப்பில் ஒரு கேஸ் பெண்டிங், காசை கொடுத்து மறைச்சிட்டேன். நடந்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அதை தெரிஞ்சு வச்சிருக்கான் அவன்.
என்ன சொல்றீங்க?
மர்டர் கேஸ் உண்டு. கொஞ்சம் காசு கடனாக தந்தவன் கேட்டுட்டே இருந்தான். அதான் தாரதன் சொல்லி கெஸ்ட் ஹவுஸ் கூப்பிட்டேன், கொடுத்து விட்டேன். அது எப்படியோ மோப்பம் பிடிச்சு போலீஸ் வந்துடுது. அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து கேஸை முடிச்சு இப்போ இவன் வந்து செய்கிறான்.
நீங்கள் டிலே பண்ணி சொன்னா எங்க எல்லாருக்கும் தான் ப்ராப்ளம்.
அதுதான் கூப்பிட்டு கேட்டு முடிச்சிடுவோம். நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கான்.
யார் என்ன அவன்? ஃபோட்டோ காட்டுங்க. வடிவா படம் போட்டு தூக்குவோம்.
இவன் தான் ஓரளவுக்கு எல்லாமே விசாரிச்சுட்டான். அடிச்சா கேட்கறதுக்கு ஆளே இல்லை. யாரோ லவ்வரை தேடி வந்தவனாம். இன்னும் கண்டபாடே இல்லை. இங்கே தான் சாவனண்டு கனடாவிலேருந்து வந்திருக்கான்.
நான் ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுக்கையா? கன் பாயிண்டில் வச்சு தூக்கலாம் தான்.
அண்ணே நாங்கள் போகிறோம், வெறும் கையோட போகிறோம். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் எங்கள் இடத்துல நிற்க வைக்கிறோம்.
டேய் நீங்க வேற, நானே குழம்பி போயிருக்கிறேன். நீங்களும் டென்ஷன் ஆயிட்டாங்கடா. அவனை எப்படியாச்சும் கொண்டு வாங்கோ. அஞ்சு கேள்வி தான் கேட்க போறேன். எல்லாத்தையும் கேட்டுட்டு அனுப்பிடலாம்.
பொட்டியார் மாதிரி செய்வானுகள் தானே. எது மண்டா கோலுன்னு தாங்க, நான் வாரேன்.
உங்களோட சப்போர்ட் ஒன்று எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் எப்படி பிளான் போட்டு தூக்குறோம்னு பாருங்க.
ஆ, ஆறு வச்சு எப்படி தூக்குறீங்கன்னு நானும் பார்க்கத்தானே போகிறேன்.
அது செய்யும் போது உனக்கு தெரியும்.
எப்படி பார்த்தாலும் கடைசியில் என்னட்டு தான் நீங்கள் வந்து நிற்க போகிறீங்க.
இங்கே ஒன்றும் கலட்ட தேவையில்லை. நீ போய் இதும் பொம்பளை கேஸ் வரும், அதை போய் பார்.
டேய், அதை செஞ்சுட்டு வாங்க, அப்போ சொல்கிறேன் யார் வசத்தின்னு.
பார்க்கத்தானே போகிறேன். பச்சை புள்ளை நச்சியா?
சமிந்த,
ஆ சொல்லுங்க.
டேய் பொறுமையாருடா ப்ளீஸ்டா. பிளான் பண்ணி செய்ய வேணும், விளையாட்டு இல்லை. மாட்டினா என் பேரை யூஸ் பண்ணக்கூடாது. எல்லா சாமானும் கொண்டு போகாம சிம்பிளாக செய்ய பாருங்க. சந்தேகம் வரக்கூடாது, சரியா? நோண்டியாக்கி விட்டுறாங்கடா, பிரச்சனை ஆயிடும்.
ம்.
டேய், இவன் ஓவர் சீன் காட்டுறான், செய்து காட்டுற அன்னைக்கு.
இப்பவே தொடங்குறோம். கிளப்படியில் கெல்ப்பு கூப்பிடுறோம். அவனை தூக்கி போட்டு சொல்கிறோம் அன்னைக்கு.
இவனுக்கு முதல்ல சொல்லணுமாடா.
ஹாய் டென்சி, எப்படி இருக்கிறீங்க? பார்த்து கன நாள் ஆயிட்டுது. ஃப்ரீயாக இருக்கிறீங்க போல. லைஃப் எல்லாம் எப்படி போகுது?
ம் வாங்க சர்வா, இருங்கோ. என்ன குடிக்கிறீங்க? டீயா சோடாவா?
நீர் என்ன தரப்போறீர்?
ஒரு நிமிஷம். நீர் என்ன குத்தி காட்டி காயப்படுத்த போறீண்டா இப்போவே போகலாம் சர்வா. நான் இப்படியே வாழ பழகிட்டேன். ஒரு வருஷமா இருந்தாலும் சரி, பத்து வருஷமா இருந்தாலும் சரி, நான் பிளவட்டு தான் அந்த குற்ற உணர்ச்சி என்னட்ட இருக்கு. அதுக்காக நாங்கள் செப்பரேட்டாக இருக்கணுமென்ற அவசியம் இல்லையே. நீர் தான் நல்லவராச்சே, என்னை மன்னிக்கலாம் தானே? மன்னிச்சா நான் குறைஞ்சா போயிடுவீர்.
இந்த திமிர் அப்படியே தான் இருக்கு என்ன?
உங்களோட வைஃப் தானே, அப்படித்தான் இருக்கும்.
நான் நினச்சேன் நீர் அழுது கொண்டு ஃபீல் பண்ணி கொண்டிருப்பீரண்டு. ஆனால் ஹாப்பியாக தான் இருக்கிறீர் என்ன?
இல்லை, நான் நல்லா ஹாப்பியா நீர் எதிர்பார்த்த அந்த ஒருத்தனோட வாழ வேண்டதான் நினைச்சு நீர்.
இல்லையே, எப்படி சொல்றீர்?
நடிக்காதேயும் சர்வா, வார ஆத்திரத்துக்கு அப்படியே ஏன்டா இப்படி செய்த நீ? பிள்ளை செய்தா அப்படியே விட்டுடுவியா?
டென்சி,
உன்ட வைஃப் தானே, அடிச்சு திருத்த மாட்டியா? இல்லை அணைச்சு கூட திருத்த மாட்டியா? யாரோ அப்படியே விட்டுட்டு போறா.
என்ன நடந்த அவளுக்கு? ஏன் இப்படி கதைக்கிறாள்?
உனக்கு என்ன தெரியும் இந்த வலியை பற்றி? எத்தனை இரவு இதே ஹோல்ல நித்திர கொள்ளாமல் இந்த மூலையில முடங்கி இருந்திருப்பேன். சுத்தி எல்லாம் அடங்கிடும். நான் மட்டும் தனிய லூசு மாதிரி உன்னோட காய்ச்சி கொண்டிருப்பேன். நீ இல்லாத இந்த வறுமை எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? மூச்சுக்கு மூச்சு டென்சி டென்சி என்று கூப்பிட யாரடா இருக்கணும் எனக்கு? எனக்கு பெட் காஃபி போட்டு தரதார். என்னதான் சண்டை போட்டாலும் கதைக்காம விட்டாலும் இந்த மூஞ்சி பார்த்துட்டு தானே வேலைக்கு போறேன் நான். எப்பாவது சொல்லாம போயிருக்கிறேனா? உன்னை வம்புக்களை காட்டி எனக்கு அந்த நாளே விடியாது. உன்னோட சண்டை போராட்டி ஏதோ பெருசா இழந்த மாதிரி இருக்கும். இந்த ஒரு கிழமையும் உலகத்துல இருக்கிற எல்லா கெட்ட வார்த்தையாலும் உன்னை திட்டி கொண்டு இருந்தேன் தெரியுமா?
திட்டினியா? நான் என்ன செய்தேன் டென்ஸு?
என்ன செய்யல? நீயா நினைச்சு கொள்ளுவ பத்து வயசு கூடண்டு எங்களுக்குள்ள எதுவுமே செட் ஆகலையேண்டு நீயா விலத்தி நடப்ப. ஏதோ சார் ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி அம்மா போட்டு கதைப்ப. பின்ன எரிச்சல் வராமல் என்ன செய்யும்? எப்பாவது உரிமையா பேசியிருக்கிறியா? அடிச்சிருக்கிறியா? என் ஃபோன் எடுத்து செக் பண்ணியிருக்கிறியா? என் எஃப்இ பாஸ்போர்ட் கேட்டிருக்கிறியா? எல்லா பிள்ளையும் இவரே செய்வாராம். பிறகு நாங்கள் பிள்ளை விட்ட மாதிரி விட்டுட்டு போயிட்டு வராம். மிஸ்டர் சர்வேஸ்வரன், இனியும் நான் உங்களை மிஸ் பண்ணுறதா இல்லை. இப்போ கூட பார், நான் எவ்வளோ சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்படியே அசையாம அப்படி இருக்கிறியேடா. நீ எல்லாம் திருந்தவே மாட்ட.
டென்ஸு தண்ணி அடிச்சிருக்கிறியா?
ம், போடா போ, இங்கே நிற்காத. உன்னையெல்லாம் திருத்தவே முடியாது. எவ்வளோ ஃபீல் பண்ணி என் பெயினை சொல்லி கொண்டிருக்கிறேன். வந்து கண்ணை துடைச்சு விடணும், கட்டுப்பிடிக்க வேணுமெண்டு எதுவுமே தோணும் இல்லைன்னா நான் முடிவு செய்துட்டேன்.
என்னண்டு?
என் மாமியாரை பார்க்க வேண்டாம், குழந்தையோட தான் போவேன்.
போ, போய் பாரு. யார் வேண்டாம்ன்றது?
ஆனால் மூன்று மாசத்திலே பார்க்க வேணும்.
ஆ, என்னது மூன்று மாசத்துலையா?
ஏன் முடியாதா என்ன? நீ தான் பெரியலாச்சே, முடியாதா?
ம், ட்ரை பண்ணுறேன். பட் மூன்று மாதமெல்லாம் கொஞ்சம் ஓவராக தெரியல.
நான் என்ன கை குழந்தையோட போறேன்டா சொன்னேன்.
பின்ன உன்னை பார்த்துக்கொண்டு தான் சரி வராது. அதான் நானே களத்தில் இறங்குறதா முடிவு பண்ணிட்டேன்.
உயிரே உன்னை நான் ஒரு நாள் கேட்பேன், அதனால் மன்னிப்பாயா? அழகே அருகே இருந்தால் போதும் உடனே வருவாயா?